வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கும் விதமாக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள்
இருந்துள்ள மதிப்புக்கும் மாண்புமிகு திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களையும், அதேபோல் அலிம்கோ நிறுவனத்தினுடைய முதுநிலை மேலாளர் அவர்களையும், இணை மேலாளர் அவர்களையும், வந்திருக்கின்ற பொதுமக்களையும் பத்திரிகை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிராப்பள்ளி அதேபோல் துறையூர் ஆகிய வட்டாரங்களில் இந்த மாற்றுத்திறனாளிக்கான முகாம் நடத்தப்பட்டு அதில் இரண்டு கட்டமாக ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் ஒரு 141 நபர்களுக்கு அந்த உதவி உபகரணம் வழங்கும் விழாவிற்கு நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நமது மதிப்பிற்குரிய
மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த இனிமையான விழா நிகழ்வில் விழா தலைமை ஆற்றிடுமாறு மாட்சிமை பொருந்திய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மிக சிறப்பான திருச்சிராப்பள்ளி எப்பொழுதுமே மாற்றுத்திறனாளிகளின் நலனில் அக்கறையுடன் செயல்படும். 2023ஆம் ஆண்டு நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பாக செயல்பட்டமைக்காக திருச்சி மாவட்டத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கும் விதமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்முடைய திருச்சி மாவட்டத்தின் மாற்றுத்திறனாளி நல அலுவலர் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ ரமேஷ் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம வந்து அவர்களை சரியான மாற்றுத்திறனாளிகளை கண்டறிவது, இரண்டாவது அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை நாம் வழங்குவது, தெரிந்து அந்த திட்டங்களின் மூலமாக பயன்பெறுவது வழக்கம். ஆனால் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கும் பொழுது அவர்கள் நேரடியாக அந்த அரசு அலுவலகங்களுக்கு வந்து அந்த திட்டங்களை பற்றியது அப்படிங்கிறது வீடுகளுக்கே சென்று திருச்சிராப்பள்ளியில் எத்தனை மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள், 22 வகையான மாற்றுத்திறன் கொண்ட நபர்கள் நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்ட குழு அமைக்கப்பட்டு ஒவ்வொரு வீடாக சென்று எத்தனை மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய மாவட்டம் முழுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை கண்டறிவதில் தமிழ்நாட்டிலேயே வந்து
அதான் அலிம்கோ.
உங்களுக்கு எதாவது சொல்லி கொடுத்தாங்களா?
ஸ்டார்ட் பண்ணலாங்களா? திருச்சி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச உபகரணங்களை வழங்கும் முகாம் இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறை மற்றும் அலிம்கோ நிறுவனம் சேர்ந்து இந்த முகாமை நடத்தியுள்ளார்கள். கிட்டத்தட்ட 21 லட்சம் ரூபாய் செலவில் கிட்டத்தட்ட 670க்கும் மேற்பட்ட பயனாளிகள், மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வண்ணம் இந்த நிகழ்வு முகாம் நடைபெற்றது. இந்த இலவச இந்த உபகரணங்களை பெறுவதன் மூலம் மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் சுலபமாகவும் சுயமாகவும் ஒரு தன்னம்பிக்கையுடன் அவர்கள் வாழ்க்கையில் இயங்கிட இந்த முகாம் பயன்பெறும் என்று நம்புகிறேன். ஒன்றிய அரசு, மாநில அரசு பல்வேறு திட்டங்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கை மேம்படும் வகையில் பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்துகின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த முகாம். இங்கே நடைபெற்ற நிகழ்வில் நானும் சரி, மாவட்ட ஆட்சியரும் சரி, இது போன்ற முகாம்களை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் முன்னேறலாம் என்ற அந்த செய்தியினை, அந்த அறிவுரையை நாங்கள் வழங்கினோம். நாங்கள் அதிகாரிகள், இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கூட மாற்றுத்திறனாளிகளை தேடி அவர்கள் இல்லம் சென்று அவர்களை அடையாளம் கண்டு இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை எத்தனை மாற்றுத்திறனாளி உள்ளார்கள் என்ற கணக்கெடுத்து அதில் கிட்டத்தட்ட 100 விழுக்காடு வரை, கிட்டத்தட்ட 100 விழுக்காடு வரை தமிழ்நாட்டிலேயே அதிக அதிகமான அந்த மாற்றுத்திறனாளி எங்கே என்று கண்டுபிடித்து ஆராய்ந்த மாவட்டத்தில், கண்டறிந்த மாவட்டத்தில் திருச்சி முதலிடம். அதற்காக நான் திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கும் சரி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அதிகாரிகளுக்கும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற முயற்சிகள் தொடர வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்ற செய்தியினை நான் இந்த இப்போது நான் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
முக்கியமாக வந்து நீங்கள் உள்ள நிகழ்ச்சியில் வந்து உங்களை அழைப்பு விடுக்கல அப்படின்னு சொல்லி.
இல்லை, அது வந்து என்னன்னா, அவங்க மிக ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல அவங்க இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க. அதனால என்னன்னா சிரமம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நான் அதை தான் சொல்றேன், நீங்க சிரமம் கொடுக்க தான் நினைக்க வேண்டாம். நீங்க எவ்வளவு நல்லது செய்யறீங்க, அந்த நல்லது செய்யறதுக்கு வந்து நானும் பங்களிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். உங்களுடைய மாற்றுத்திறனாளி நலத்துறையிலே பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்கள் இருக்கலாம், சில சிரமங்கள் இருக்கலாம், பாலிசி ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கலாம். அதை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்தில் பேசுவதோ இல்லை அமைச்சர்கள்ட்ட பேசுவதோ இல்லாட்ட உங்களோட மூத்த அதிகாரிகள் பேசுவதோ என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாற்றுத்திறனாளி உதவி செய்யறதுக்கு என்னையும் உங்க துறை சார்ந்த ஒரு ஊழியனாக, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக கருத வேண்டாம், என்னையும் ஒரு சார்ந்த சக ஊழியனாக கருதி கொண்டு இனிமேல் வருங்காலங்கள் இதை போன்ற இதை நீங்க தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு அன்பு வேண்டுகோளை விடுத்தேன் நான்.
சார், இப்போ மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம் வந்து கோர்ட் கேம்பஸ்ல இருக்கு.
சரி,
அங்க போறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அங்க எம்பி ஃபண்ட்ல அவங்களுக்கு தனியாக ஏதாவது பில்டிங் கட்டி கொடுக்குறாங்க.
இதுவரைக்கும் எனக்கு அது மாதிரி ஒரு இது வரல. அது இது போன்ற விஷயங்கள் தான். இது போன்ற நீங்க சொல்றீங்க இல்லையா, இது போன்ற விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் பொழுது அந்த ஒன்று அது வந்து அது தெரியும், அது ஒரு தேவை, அது உண்டான குறை எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நீங்க ஒரு பத்திரிகையாளரை, ஒரு ஊடகவியலாளரை அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பா அது என்ன தேவைங்கிறத ஆராய்ந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஒன்று என்னுடைய நிதி அல்லது மாவட்ட ஆட்சியர் மூலம் ஏதோ ஒரு நிதியில் கண்டிப்பாக அந்த குறையை நான் நிவர்த்தி செய்ய நான் முயற்சிக்கின்றேன்.
பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எம்பி சீட் மீண்டும் கொடுக்கும்.
தயவுசெய்து அரசியல் கேள்விகள் வேண்டாம். நாளைக்கு காலையில அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்குமாறு ஒரு பிரஸ் மீட் நான் அரேஞ்ச் பண்றேன். அதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங்குள்ள நான் சொல்லிடுறேன். நான்.